நம்ம கிட்ட டிவி வாங்குறவங்களுக்கு சவுண்ட் பார் கொடுத்து, ஸ்டெபிலைசர் கொடுத்து, 3D class கொடுத்து, வால் மவுண்ட் கொடுத்து, இன்சுலேஷன் கொடுத்தது இல்லாம டிவி வாங்குறவங்களுக்கு டிவி கொடுத்து, டிவி வாங்கினவங்களுக்கு வந்துட்டு டிவி யூனிட் அந்த லைட்டிங்கோட கொடுத்து, என்னடான்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 32 இன்ச் வந்துட்டு வெறும் 7999 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கலைஞர் டிவி அது மாதிரி வாங்கவே முடியாதுடா அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். 7999 ரூபாய்க்கு நம்ம கிட்ட டிவி இருக்குது, நீங்க பாத்துக்கங்க. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 32 inch, 1 GB RAM, 8 GB internal storage, 2 GB RAM, 16 GB internal storage, ரெண்டு வேரியன்ட்ல இருக்கு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 1 GB RAM, 8 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அல்ட்ரா ஃபுல் HD அப்படிங்கிற 1080ல கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும் வந்துட்டு. அல்ட்ரா ஸ்லிம், நம்ம செல்போன் என்ன ஸ்லிம்னஸோ அதே தான் இந்த டிவியோட ஸ்லிம்னஸ் இருக்கும். இங்க வாங்களேன்.
என்னங்க சொல்றீங்க? இது செல்ஃபோனோட சிம்லெஸ் தானா?
ஆமா, இந்த ஸ்லிம்னஸ், இந்த ஃபுல் கிளாரிட்டி வந்துட்டு நம்ம கிட்ட வெறும் 10,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க வந்துட்டு. இதுலயே 2 GB RAM, 16 GB internal storage எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதே 10,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டிலே உங்களுக்கு 3D, நம்ம இன்னைக்கு குழந்தைங்களாம் 3D TV போட்டு பார்க்குற மாதிரி அதுவும் நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். 12,999 ரூபாய்க்கு கொடுக்கறது உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஏன் மக்களுக்கு வந்துட்டு வெறும் 1000 ரூபாய் கம்மி பண்ணி உங்களுக்கு 10,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 40 இன்ச், இப்போ 32 இன்ச்சுக்கு மேல வந்துட்டு ஹரி நம்மகிட்ட என்ன மாடல் இருக்குன்னு சொல்லி கேட்டா 40 இன்ச்.
இந்த ரெண்டு
இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 இன்ச்சில் 1 GB RAM, 2 1 GB RAM, 8 GB internal storage. இது 2 GB RAM, 16 GB internal storage. 1 GB RAM, 8 GB internal storage எடுத்துக்கிட்டா 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்ல தெளிவா சொல்றேன் பாத்துக்கங்க, 40 இன்ச் டிவி எடுத்துட்டு வந்து 43 இன்ச் பொய் சொல்லி வித்துட்டு இருக்காங்க வந்துட்டு. அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 40 இன்ச் டிவி தான் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நேர்ல வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. நான் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து இதே 13 ரூபாய்க்கு வந்துட்டு 40 இன்ச் டிவி கொடுக்குறேன் நான். இந்த 40 இன்ச்ல 2 GB எடுத்துக்கிட்டீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான்.
ஒரு 1000 ரூபா தான் டிஃப்ரென்ஸ், கரெக்டுங்களா?
1000 ரூபா தான் டிஃபரன்ஸ். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா 43 இன்ச்சஸ் இருக்கிறதுலே வந்துட்டு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவும் தெளிவா ஸ்லிம்னஸோட எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 40 இன்ச், 40 இன்ச்ல 1 GB RAM, 8 GB internal storage, 2 GB RAM, 16 GB internal storage ரெண்டு வேரியன்ட் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா 1 GB RAM, 8 GB internal storage. இதுல கிளாரிட்டி அப்படிங்கிறது வந்துட்டு ஃபுல் ஹெச்டியில் கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. இதுல வந்து 3D கண்டிப்பா சப்போர்ட் ஆகாதுங்க வந்துட்டு. இந்த டிவிக்கு வந்துட்டு இந்த டிவி வாங்கினா ஸ்டெபிலைசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். 14,999 ரூபாய்க்கு இந்த டிவி கொடுத்துட்டு இருக்கோம்.
43 இன்ச்சு.
43 inches pure size வந்துட்டு.
okay,
இந்த டிவி தாங்க என்னோட ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுல என்னென்ன இருக்குதுன்னு தெளிவாக சொல்ற பார்த்துக்கோங்க வந்துட்டு. 43 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ்ல வந்துட்டு இது அல்ட்ரா ஸ்லிம் டைப். நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்ச மாதிரி வந்துட்டு ரொம்ப ஸ்லிம்னஸாக இருக்கும். இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும் வந்துட்டு.
டேரக்டாக ரன் ஆகுங்களா?
ஆமா, இப்போ இந்த செல்போன் எடுத்து நமக்கு ஏதாச்சும் சேனல்ஸ் வேணும் அப்படின்னா சொன்னோம்னா ப்ளே ஆகும்.
ஓகே.
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஜுராசிக் வேர்ல்டுனா ஜுராசிக் வேர்ல்டு ரன் ஆகும் வந்துட்டு.
ஓ,
அந்த மாதிரி இந்த கிளாரிட்டி பாருங்களேன், அவ்வளோ கருப்பு. இங்க பாருங்க, இந்த கருப்பு எவ்வளோ கருப்பா தெரியுது வந்துட்டு. இந்த டிவி வந்துட்டு ஒரிஜினல் பிஓஇ ஐபிஎஸ் பேனல் இருந்தா மட்டும்தான் இந்த கருப்பு கலர் கருப்பு கலரா கண்டிப்பா தெரியும் வந்துட்டு.
தெரியும், கரெக்டுங்களா?
இன்னைக்கு நிறைய இடத்துல போய் டிவி வாங்குறீங்க, ஆனா அதுக்கு எதுக்கு வாங்குறீங்கன்னு உங்களுக்கு அர்த்தம் தெரியறது இல்ல. அது என்ன பேனல் யூஸ் பண்றாங்கன்னு அது அவங்களுக்கு அர்த்தம் தெரியறது இல்ல வந்துட்டு. ஆனா நம்ம கிட்ட வாங்குறது வந்துட்டு இன்னைக்கு இந்த ஃபீல்டுல நான் 6 வருஷமா இருக்கிறேன். இன்னைக்கு நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அப்டேட்லயும் நான் ஒவ்வொன்றும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம அப்டேட்ல வந்துட்டு பிளாக் டைமண்ட் 2.0ல வந்துட்டு ஃபுல் ஹெச்டியில் நாங்கள் கொடுத்துருக்கிறது வந்துட்டு இந்த பிளாக் டைமண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 GB 2 GB RAM 16 GB internal storage இருக்கு. இது ஒரிஜினல் 3D. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னங்க மாதிரி ஹாலோகிராஃபிக் பிளஸ் ஹாலோகிராஃபிக் ரெண்டு 3Dயுமே இருக்குதுங்க வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டெப்த் கலர். இன்னைக்கு பிளாக் கலர்னா அவ்வளோ டெப்த்தடா இருக்கும். இந்த டிவி வந்துட்டு வெறும் 16,999, 16,999 டிவி எடுத்தா இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ.
இந்த சவுண்ட் பார் ஃப்ரீயாக கொடுத்துறீங்க, கரெக்டுங்களா?
இல்ல இல்ல எனக்கு வந்துட்டு இல்ல சார், இது வேணும் அப்படின்னு ரெண்டுமே ஃப்ரீ. இது இல்லாம வந்துட்டு அது ஃப்ரீ.
ரெண்டுமே ஃப்ரீ. அதுவும் இப்போ எல்லாமே ஃப்ரீ.
இது எல்லாமே ஃப்ரீ தான் வந்துட்டு. ஆக்சுவல் வந்து பாத்தீங்கன்னா டிவி வாங்கினா சவுண்ட் பார் ஃப்ரீயா கொடுத்து, ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா கொடுத்து, 3D class ஃப்ரீயா கொடுத்து, வால்மவுண்ட் ஃப்ரீயா கொடுத்து, இன்சுலேஷன் ஃபிட்டிங்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஓ ஓ
இல்ல ஹரி எனக்கு இது எதுவுமே வேண்டாம் ஹரி வந்துட்டு நான் கூட வந்துட்டு ஒரு 3000 ரூபாய் பணம் கொடுத்தா இந்த இது கொடுத்துருவேன், நான் இது கொடுத்துறேன். நான் 19,000, ஆமா 19,999 ரூபாய்க்கு வந்துட்டு இந்த டிவி ஃப்ரீயா கொடுத்துறேன்.
எது இந்த டிவியா? என்னங்க சொல்கிறீங்க?
வெறும் 19,999 ரூபா.
43 இன்ச்சியோட சேர்த்து இதை சேர்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா?
ஆமா வெறும் ஆமா 2000 ரூபா. சாரி தப்பா சொல்லிட்டேன்.
2000 ரூபா.
17,000 ரூபாய்க்கு ப்ளஸ் வந்துட்டு ஒரு 2000 ரூபா சேர்த்து கொடுங்க வந்துட்டு 19,000 ரூபாய்க்கு இந்த டிவியோட ஃப்ரீயா கொடுத்துறேன்.
2000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ அடுத்து என்ன சைஸ் பார்க்க போகிறோம்?
இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் டைமண்ட்ல வந்துட்டு செல்ல புள்ள என் குழந்தை மாதிரி வந்துட்டு இந்த டிவி அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிவி வந்துட்டு நம்மளோட பிரீசா எல்இடி டிவிலே பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை பிடிச்ச டிவி வந்துட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு 21,800 ரூபா டிவி இருந்தாலும் நான் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்றது இந்த டிவி தான் வந்துட்டு.
இந்த டிவி தான், கரெக்டுங்களா?
ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிவி வந்துட்டு நம்மளோட சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது ரிவ்யூ பண்ணியிருந்தோம்.
லான்ச் பண்ணோம். ஆமாம்,
அது உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 19,800 ரூபாய்க்கு வந்துட்டு 1 GB RAM 8 GB internal ஸ்டோரேஜில் கொடுக்குறோம். ஆனால் ப்ராசஸர் வந்து 4 கொடுக்குறோம் வந்துட்டு. அதனால நம்ம வந்து லேக் ஆகுங்கிறது சப்டே சுத்தமாக வேண்டியதில்லை. ஏன்னா அதில் வந்து 4 கோர் ப்ராசஸர் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா HDR வந்து 10+ கொடுத்துருக்கோம் வந்து ஃபுல் ஹெச்டியில் 4Kல வந்துட்டு. அப்போ வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த 19,800 ரூபாயில இந்த மார்ச் மாசத்துல அப்டேட் பண்ண மாடல் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 360 டிகிரி சரௌண்ட் சிஸ்டம். இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிவிக்கு முன்னாடி நிற்கிறீங்க, உங்களுக்கு கலர் அப்படியே செமையா தெரியும்னா இங்கிருந்து பார்த்தாலும் சைட்ல இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி காதுல ஹெட்செட் போட்டு நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி நடக்கிற சரௌண்ட் சிஸ்டம்ஸ் வந்துட்டு தெளிவா வந்துட்டு இந்த டிவியில தெரியும். 19,800 ரூபாய்க்கு வந்துட்டு சரௌண்ட் டிஜிட்டலோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் வந்துட்டு
கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா? அடுத்து பிரதர், அடுத்து அப்படியே
இந்த டிவி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு இங்க மாட்டி இருக்கிறது ஆக்சுவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாடல்ஸ் மாத்தி இருக்கேன் நான் வந்துட்டு.
ஆமாம், இங்கே தனியாக ஒரு 3 மாடல் இருக்கு.
இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 50 இன்ச்சஸ் வெப்ஓஎஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்ஓஎஸ் வந்து பாத்தீங்கன்னா மற்ற சேனல்ஸ்ல வந்துட்டு காப்பி மாடல் கொடுத்துட்டு இருக்காங்க.
50 inches web OS TV. Okay
ஆனா நம்ம வந்து மாஸ்டர் பீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
எல்லாத்தையும் அப்படி சொல்லலீங்க, சில பேர் அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த வெப்ஓஎஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், இந்த எல்ஜிக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே ஸ்மார்ட் ஹோம் ஃபர்னிச்சர்ஸ் வந்துட்டு டிவியில் வந்துட்டு அலெக்சா மூலியமா கனெக்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம டிவியில இருக்கு வந்துட்டு.
இருக்கு, கரெக்டுங்களா?
43 இன்ச்சஸ்ல இருந்து 50ல இருந்து 55ல இருந்து 65 இன்ச் வெப் ஓஎஸ்ல எது கனெக்ட் பண்ணாலும் இந்த அலெக்சா மூலியமா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு என்ன டெம்பரேச்சர் ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ரூம் என்ன டெம்பரேச்சர்ல இருக்குது, ப்ளஸ் வந்து வீட்டில் ஏதாச்சும் செக்யூரிட்டி சிஸ்டம் வந்துட்டு ஆஃப்ல இருக்கா, எல்லாமே டிவியிலே கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓ
இது மாஸ்டர் ஓஎஸ் அப்படிங்கிறது வந்துட்டு. இது 50 இன்ச்சு.
அப்படிங்கிறது கரெக்டுங்களா?
இது 50 இன்ச்சு 29,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது 55 இன்ச்சு.
55 இன்ச்சு.
55 இன்ச்சில் என்னென்ன சைடில் மாட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டா, இது வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்.
ஆமாம், மேலே ஒரு கேமரா இருக்கு. அதுவும் பிராண்டட் HP கேமராவா இருக்கு.
ஆமா, இது வந்து நம்ம HP கொடுக்குறோம், ஜெப்ரானிக்ஸ் கொடுக்குறோம், ரெண்டுமே கொடுக்குறோம்.
ஓகே,
ஜெப்ரானிக்ஸ் வந்து லைட்டிங்கோட கொடுக்குறோம் நம்ம வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 55 இன்ச். 55 இன்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே, ஸ்மார்ட் ஹோம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டு. இந்த டிவியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் 4K 2160 plus HDR கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவியில் வந்துட்டு கலர் அப்படியே பக்காவா இருக்கும். இந்த இடத்துல பிளாக் எந்த இடத்துல இங்க கண்டுபிடிக்கவே முடியாது உங்களுக்கு வந்து பக்காவா.
வா, சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த கிளாரிட்டி வந்துருச்சு பாருங்க.
இங்க பாருங்க வந்துட்டு.
அப்பா பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதோட நேரில் பார்த்து இன்னும் சூப்பராக தெரியும்.
நான் வந்துட்டு ஒரு சேலஞ்சாவே சொல்றேங்க, இந்த 55 இன்ச்சு புக் பண்றவங்களுக்கு வந்துட்டு 39,999 ரூபாய்க்கு வெப் ஓஎஸ் கொடுத்து, பிளஸ் இந்த லைட்டிங் செட்டப் இங்க பாத்துக்குங்க வந்துட்டு, இந்த ஹம்பிங்கோட இந்த லைட்டிங்கோட இந்த இன்டீரியரிங் ஃபுல்லா பாத்துக்குங்க வந்துட்டு.
டெஃபினட்டாக. இதுக்கே 10,000 15,000 செலவாகுங்கண்ணா.
நம்ம வீட்டில் வந்துட்டு ஃபுல்லா இந்த மாதிரி டிவி மாட்டி இந்த இடத்துல வந்துட்டு இன்டீரியர் பண்ணி கொடுத்துறேன். நல்லா கவனிச்சுக்குங்க, ஒரு ரூபா சார்ஜஸ் வேண்டாம்.
வேண்டாம், கரெக்டுங்களா? இந்த டிவிக்கு அடுத்து வருவோம்.
19,000
இந்த டிவி என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க? 99 ரூபா, கரெக்டுங்களா?
39,999 ரூபாய்க்கு இது எல்லாமே பண்ணி கொடுத்துறோம் வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அரி என்கிட்ட 55 இன்ச்சு வந்துட்டு 39,999 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு பைசா இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க யாரும் நினைச்சுக்காதீங்க வந்துட்டு.
அடுத்து இல்லை, ஓகே,
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 55 இன்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான ஆண்ட்ராய்டு. ஆனா முக்கியமான விஷயம் 12.0 ஆண்ட்ராய்டு வெர்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஹைஃபையான ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்துட்டு இதுல ஒரிஜினல் 4K 2160 HDR 10+ எல்லாமே இருக்கும் வந்துட்டு. இதுல என்ன கிளாரிட்டி காமிச்சனோ அதுல ஒரு சின்ன பிசுறுங்கோட்டு இல்லாம இந்த டிவியில இருக்கும் வந்துட்டு.
எல்லாமே இருக்கும்.
இந்த டிவி 34,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். நல்லா கேட்டுக்குங்க, 34,999 ரூபாய்க்கு கொடுக்குற பட்சத்துல வந்துட்டு நான் எந்த இடத்துலயும் வந்துட்டு உங்களுக்கு கிளாரிட்டியில கை வைக்கல, எந்த இடத்துலயும் வந்துட்டு என் மக்களுக்கு குறைபாடு வைக்கல. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 34,999 ரூபாய்க்கு டிவி எடுக்கிறவங்களுக்கும் இந்த இன்டீரியர், இந்த அம்பு, இந்த லைட்டிங், இந்த இன்டீரியரும் கூட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல வந்துட்டு நம்ம நின்று பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்பியன்ஸ்,
மெயினாக இந்த டிவி தான் சொல்லணுன்ட்டு இருந்தேன். என்ன கிளாரிட்டியாக இருக்குதுங்க பாருங்க.
இந்த மாதிரி ஆம்பியன்ஸோட வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் வந்துட்டு. இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 65 இன்ச்சு. என் மக்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 15, 16, 17, 18, 19, 20, 25 இந்த 15 நாள்ல வந்துட்டு என் மக்களுக்கு வந்துட்டு 65 இன்ச்சு வந்துட்டு சேலஞ்சாவே சொல்றேன்.
வா,
எங்க பிரீசால இன்னைக்கே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நான் சொல்றேன். நான் 44,999 ரூபாய்க்கு 65 இன்ச்சு டிவி கொடுத்து அதுக்கு வந்துட்டு இந்த இன்டீரியரோட ஃப்ரீயா கொடுக்குறேன் நான்.
என்னங்க சொல்கிறீங்க? இது உண்மையாக சாத்தியம் தானா?
100% சாத்தியம் இருக்கு. ஆண்ட்ராய்டு வெர்ஷன்ஸ்ல வந்துட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 65 இன்ச்சு ஒரு சின்ன குறையும் கூட வைக்க மாட்டேன். கொடுக்கறது ஒரிஜினல் 4K 2160 HDRோட play ஆகிற டிவி வந்துட்டு 44,999 ரூபா. ஐ மீன் 45 ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சுக்கலாம்.
இந்த இன்டீரியரிங் ஃப்ரீ உங்களுக்கு.
ஸோ இதுக்கடுத்து வேறு என்ன சைஸ்லாம் இருக்கு நம்மளோட டிவி?
இதுக்கு மேல வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா 65 இன்ச்ல வெப் ஓஎஸ், 65 இன்ச்ல டைசன்.
வெப்
இன்னைக்கு வந்துட்டு 65 இன்ச் டைசன் அப்படிங்கிறது வந்துட்டு இன்னைக்கு மாஸ்டர் சாம்சங் ஓஎஸ்ங்க வந்துட்டு இப்போ அப்ளை ஓடிச்சு வந்துட்டு அந்த சாம்சங் ஓஎஸ் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 52,000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு வந்து 50,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எங்க கம்பெனிலேயே வந்துட்டு 52,000 ரூபாய்க்கு போன வீடியோல போட்டிருக்கோம்.
போட்டிருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு வந்துட்டு என் மக்களுக்கு வந்துட்டு இந்த 15 நாள் ஆஃபரா வந்துட்டு வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன். பிளஸ் அந்த இன்டீரியரிங்கோட.
எப்படி இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் 75 இன்ச் டிவி வேணும், இதெல்லாம் கேட்டால் பண்ணி தரலாம், கரெக்டுங்களா?
நம்ம ஆல்ரெடி உங்க வீடியோல போட்டிருக்கோம் வந்துட்டு.
போட்டிருக்கோம், அந்த மாதிரி நம்ம பண்ணி தரலாம்.
ஆக்சுவலி இந்த பிரான்ச்ல வந்துட்டு ஆக்சுவலி நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பிரான்ச்ல வந்துட்டு இந்த பிரான்ச்ல வந்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் அந்த 75 இன்ச்சஸ் இல்லை வந்துட்டு, ஆனால் 65 இன்ச்சஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. ஏன்னா ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அந்த உட்காந்துற பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. வீடியோ ஃபைலாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது டிவி வாங்கினா ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார், 3D கிளாஸ்லேருந்து ஆரம்பிச்சு டிவி வாங்கினா டிவி ஃப்ரீ, டிவி வாங்கினா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிவி யூனிட் ஃப்ரீ, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரீசா டிவி சார்பில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப தெளி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. மேடம், இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னா?
ஆக்சுவல் வந்துட்டு இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பர்டிகுலராக லிமிடெட் பீரியடு ப்ளஸ் வந்து லிமிடெட் ஸ்டாக் அப்படிங்காட்டி வந்துட்டு நீங்கள் சீக்கிரமாக பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோன் எடுக்கிறீங்க, ஃபோன் நம்பர்ல இருக்கிறது கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுறீங்க, ஆர்டர் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டே நாள், இன்னைக்கு நாளைக்கு ரெண்டே நாளுக்குள்ளார உங்கள் வீட்டில் ஃபிட்டிங் கண்டிப்பாக நடந்திருக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரின்னு சொல்கிறீங்க, இது பாசிபிளா?
100% எப்பயுமே ஹரி சொல்ற மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கட்டும், மழை பெஞ்சிட்டு இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு 2 நாள்ல வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் இன்சுலேஷன் பண்ணி ஃபிட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பணம் கொடுத்தா போதும். நான் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் இருக்குதா இல்லையாங்கிறது நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பேமெண்ட் கொடுத்தா போதும்.
இந்த வாரண்டி கேரண்டி அதை பற்றி
3 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கோம். 1 year main warranty, 2 year service warranty. 1 இயர்க்குள்ளார வந்துட்டு உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னாலும் சப்போஸ் நீங்க உடைக்காம இருந்தா நாங்க என்னவா இருந்தாலும் நாங்க நியர்பை பண்ணி கொடுத்துருவோம். வந்துட்டு 2 இயர்ஸ் அப்படிங்கிறப்ப சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். பிளஸ் வந்துட்டு பிளாக் லைட் அப்படிங்கிறது வந்துட்டு இன்னைக்கு எல்இடி டிவியில மோஸ்டான காமனான விஷயம் அப்படிங்கிறது வந்து பேக் லைட். அதுக்கு 3 வருஷம், ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷமே வந்துட்டு நம்ம ஃப்ரீ கேஷ் ஆன் டெலிவரியில ஃப்ரீ இன்சுலேஷன் பண்ற மாதிரியே ஃப்ரீயாவே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்மளுடைய ஷோரூம் பிரான்ச்சஸ் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குது பிரதர்?
நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்குது, வேலூர்ல இருக்குது, பொள்ளாச்சியில இருக்கு. அப்கமிங் சென்னையில வந்துட்டு 3 பிரான்ச்சஸ் பிளான்டிங் பண்ணியிருக்கோம்.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த ஆலினால் அழகுராஜா படத்தில் இது தில்லானா திவ்யாநாதன் அப்படின்னு ஆரம்பிச்சா ஒரு லைனாக டைலாக் பேச அந்த மாதிரி நான் கேட்குற கொஸ்டின்லாம் பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதுதான். இது போக உங்களுக்கு வேற என்ன டோட்டல் குறிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பரை கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரதர் ஒரு சேனல் வச்சிருக்காரு, அதில் இருக்கிற அப்டேட் போட்டுருக்காரு, அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, அதையும் நோட் பண்ணி வாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் சி ஃப்ரம் டாடா. தில்லானா திவ்யா.